கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நம்மோடு அன்பு பாராட்டும் திரு சரத்குமார் ஐயா அவர்களின் அம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கும் மற்றும் மருத்துவ பயனாளர்களுக்கும் மூலிகை கஞ்சி வழங்கப்பட்டது. வள்ளல் பெருமான் அருளிய வகையிலே இந்த மூலிகை கஞ்சியை நாம் பிறருக்கு கொடுக்கிறோம். இதன் மூலம் இந்த மூலிகை கஞ்சியை குடிக்கக்கூடிய அனைத்து வகையான மக்களுக்கும் உடற்பிணி, உயிர்ப்பிணி, பசிப்பிணி ஆகியவை நீங்கி நல்லதொரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை உணவாக இருந்தாலும் அதை நாம் அன்போடு கொடுத்து கொண்டிருக்கிறோம். சரத்குமார் ஐயா அவர்களின் அம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு வழங்கப்படுகிறது. இதுபோல் இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்கள் குடும்பத்திலே நடக்கக்கூடிய நினைவு நாள், பிறந்த நாள் போன்ற சுப நிகழ்ச்சிகள், ஏனைய நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்களால் இயன்ற உதவியினை வழங்கினால் இதுபோல் வாழக்கூடிய அனைத்து வகையான மக்களுக்கும் பசிப்பிணி ஆற்ற முடியும். ஆகவே கருணையோடு உதவிடுங்கள். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.